தூத்துக்குடி மத்திய வடக்கு பகுதி அதிமுக செயலாளர் ஜெய்கணேஷ் ஏற்பாட்டில் கோடைகால நீர் மோர் பந்தலை தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ்.பி.சண்முகநாதன் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு பழங்கள் மற்றும் குளிர்பானங்களை வழங்கினார். தூத்துக்குடி பழைய மாநகராட்சி எதிரே தூத்துக்குடி மத்திய வடக்கு பகுதி செயலாளர் ஜெயகணேஷ் ஏற்பாட்டில் மத்திய வடக்கு பகுதி அலுவலகம் முன்பு அமைக்கப்பட்டிருந்த கோடைக்கால நீர்மோர் பந்தலை தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அதிமுக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ்.பி.சண்முகநாதன் இன்று ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். தொடர்ந்து பொதுமக்களுக்கு தர்பூசணி, ஆரஞ்சு, கொய்யா, திராட்சை, வெள்ளரி, நொங்கு உள்ளிட்ட பழ வகைகளையும் இளநீர், ரோஸ்மில்க், மோர், பதநீர், சர்பத் உள்ளிட்ட குளிர்பானங்களும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாநில அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி இணைச் செயலாளர் பெருமாள் சுவாமி, முன்னாள் மத்திய கூட்டுறவு வங்கி தலைவர் சுதாகர், தூத்துக்குடி தெற்கு மாவட்ட மாணவர் அணி செயலாளர் பில்லா விக்னேஷ், தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அம்மா பேரவை இணைச் செயலாளர் திருச்சிற்றம்பலம், மாவட்ட இளைஞர் பாசறை பொருளாளர் புல்லட் பரிபூரண ராஜா, மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் வழக்கறிஞர் சரவணன், மாவட்ட அண்ணா தொழிற்சங்க ஆட்டோ ஓட்டுநர் நலச்சங்க செயலாளர் நிலாச்சந்திரன், தூத்துக்குடி பொற்கிளி ஜான்சன், தூத்துக்குடி தெற்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் நௌஷாத், மாவட்ட மகளிர் அணி செயலாளர் ஜூலியட், முன்னாள் மேயர் அந்தோணி கிரேசி, மாவட்ட மகளிர் அணி இணைச் செயலாளர் ராஜேஸ்வரி, மாவட்ட மகளிர் அணி துணைச் செயலாளர் ராதா, மாவட்ட சிறுபான்மையினர் நலப்பிரிவு இணைச் செயலாளர் இம்ரான், மாவட்ட இலக்கிய அணி இணைச் செயலாளர் ஜான்சன் தேவராஜ், பகுதி மாணவர் அணி செயலாளர் ரியாஸ், மாவட்ட பிரதிநிதி விஜயன், தலைமை கழக பேச்சாளர் முருகானந்தம், தங்க மாரியப்பன், அந்தோணிராஜ், யுவன் பாலா, வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் ஆண்ட்ரூமணி, முனியசுவாமி உள்ளிட்ட ஏராளமான அதிமுகவினர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.